Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலைவேளை கொடுத்த தேவாதி தேவன், என் கர்த்தாதி கர்த்தர், என் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சூத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். இந்த காலை வேளையில் தேவன் கொடுக்குற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானோட அம்புகளும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் முந்தி கட்டுகிறோம். அவனோட கண்கள், செவிகள், சிந்தனை மண்டலங்கள், நாவெல்லாம் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கட்டுகிறோம். கர்த்தர் இந்த நாளில் உங்களோடும் என்னோடு பேசுகிற வார்த்தை நியாயாதிபதி 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், கர்த்தருடைய தூதரானவர் அவனுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார் என்றார். ஆமென். இந்த காலை வேளையில கர்த்தருடைய தூதர் உங்களோட அறையில நீங்க ஜெபிக்கிற இடத்துல கர்த்தரோட தூதர் அவருக்கு தரிசனமானது போல இந்த காலை வேளை உங்களுக்கு தரிசனமாகி பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என் கூட இல்லையே, கர்த்தர் இருந்தால் எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்குமா, கர்த்தர் இப்படி என் கூட இருந்தால் இந்த மாதிரி நடந்திருக்குமா என்று சொல்லி கொண்டிருக்கிற மகனே மகளே, கர்த்தர் உங்களோட கூட தான் இருக்கார். கர்த்தர் உங்களோட கூட தான் பேசிக்கிட்டு இருக்கார். நீங்கள் கர்த்தரோட பேசுங்க. நீங்கள் பேசுறதை விட்டுட்டு என் கூட கர்த்தர் இல்லையே அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்கிற நேரம் இல்லை. நீங்கள் பேசணும். நீங்கள் கர்த்தரோட சமூகத்துல இருந்து ஏசப்பா நீங்கள் எல்லா காரியத்துக்காக நன்றி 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 நன்றி, நீங்கள் எனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பீங்கன்னு சொல்லி நன்றி சொல்லும்போது கர்த்தர் உங்களை ஒரு பராக்கிரமசாலியாக இருப்பார். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா காரியத்து ஆயுதமும் இயேசு என்ற நாமத்தில் வாய்க்காதே போகும். ஏன்னா கர்த்தர் பராக்கிரமசாலியாக உங்களோட கூட இருக்கார். உங்களோட கடன் பாரத்தை அடைக்க பராக்கிரமசாலி உங்களோட கூட இந்த காலைவேளையில் பேசி கொண்டிருக்கார். பராக்கிரமசாலி உங்களோட யுத்தம் பண்ணுகிறோட யுத்தம் பண்ணி ஜெயத்தை பெற்றுக் கொடுக்கிறவர் கூட வருகிறார். பராக்கிரமசாலி இதானால முடியாதே அப்படின்னு என்று சொல்லிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரிகளை, அருமையான வாலிப பிள்ளைகளை, தங்கச்சிமார்களை, தகப்பன்மார்களை உங்களோட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கார். நீ உன்னால எதுவுமே முடியாது, என் கர்த்தரால எல்லாம் கூடும். பராக்கிரமசாலி உங்களோட கூட இருக்கணும். பராக்கிரமசாலி உங்களோட இருக்கணும்னா நீங்கள் என்ன செய்யணும்? கர்த்தர் சமூகத்துல கூப்பிடுங்க, கர்த்தரோட பேசுங்க, கர்த்தரோட ஜெபித்து கொண்டு இருக்குங்க. வாய் உங்களோட நாவு அசைத்து கொண்டே இருக்கணும். என் தேவனோட பேசும்போது பேச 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 உங்களுக்கு விரோதமாக இருக்க எல்லா காரியங்களையும் உடைத்து பராக்கிரமசாலி உங்களோடு கூட இருப்பார் என்று கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லி கொண்டிருக்கார். கர்த்தர் உங்களோடு இருக்கார். கர்த்தரோடு உங்களோட கூட இருந்து ஜெயத்தை உண்டு பண்ணி தருவார். கர்த்தர் உங்களோட கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து கொடுக்க போற தேவனுக்கு கோடி நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். அப்பா, நீர் பராக்கிரமசாலியாய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் கடந்து போவதற்காக நன்றி. உங்களோட தேவ தூதர் பராக்கிரமசாலியான தூதர்களை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் நீர் கட்டளை இட்டு கட்டவிழ்த்து விடுவதற்காக நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த காரியங்கள் முடியலையோ என் தேவ பராக்கிரமசாலி கூட இருந்து அதை செய்வதற்காக நன்றி. நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் ஒவ்வொருத்தரோடையும் நீங்கள் கூட இருக்க போகிற கிருபைகளுக்காக நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம் டாடி. உங்களுடைய கிருபைக்குள்ள இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்த என் தேவன் எனக்கு அடியாளுக்கு கற்றுக் கொடுத்தது போல அநேகர் கற்றுக் கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி. நீர் கற்றுக் கொடுத்தவருக்கு துதியும் கனமும் மகிமையும் உங்கள் ஒருவருக்கே செலுத்துகிறோம் தகப்பனே. நான் சிறுவனும் டாடி, நீங்கள் பெருகணும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிறேங்க நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.